Welcome viewers. பொள்ளாச்சி-townஇல் ஒரு கேட்டட் கம்யூனிட்டி பியூட்டிஃபுல்லாக வந்திருக்குங்க. ஹைவே மேலே. இந்த லேஅவுட்டோடைய சிறப்பு அம்சம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, குடியிருப்புகளுக்கு மத்தியில் 15 ஏக்கரில் கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் கொண்ட ரெண்டு கம்பீரமான ஆர்ச் என்ட்ரன்ஸுடன் 40 feet, 30 feet, 60 feet wide தார் ரோடுடன் ட்ரைனேஜ் வசதி, ஸ்ட்ரீட் லைட்ஸுகள், பார்க்கு வசதிகள், சில்ட்ரன்ஸ் பிளே கிரவுண்ட்ஸ் அதோடைய விளையாட்டு அமெனிட்டிஸுடன் tennis court, gym, club house, நல்ல லக்ஸுரி அமெனிட்டிஸுடன் உருவாக்கப்பட்ட இந்த பொள்ளாச்சி நியரஸ்டாக டவுனுக்குள்ளே ஹைவேலேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் எல்லா அமெனிட்டிஸும் ரீச் ஆகக்கூடிய இந்த பொள்ளாச்சி ஏரியாக்குள்ளே நம்ம ஒரு பிளாட் வாங்கணுமா, ஹவுஸ் வாங்கணும்னா கம்பல்சரி இந்த பிளாட்டை வந்து மிஸ் பண்ணாமல் விசிட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம எந்த பிளாட் வேணாலும் பார்க்கலாம். ஆனால் இந்த பிளாட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you for வாட்சிங்.